சமூகத்துல ஓலவழி எழுதுகிற மாணவனுக்கு நாங்க நிறைய வழிகாட்டு நிகழ்ச்சி வைக்கிறோம். யாரு வழிகாட்டுறது? நீ இந்த பாடத்துல இப்படி மார்க்ஸ் எடுத்திருக்கிறியா, நீ பயோல போ. நீ இந்த பாடத்துல இந்த மார்க்ஸ் எடுத்திருக்கிறியா, நீ அக்கவுண்ட் துறையில போ, நீ கொமர்ஸ்ல போ, நீ ஆர்ட்ஸ்ல போண்டு நாங்க நாங்க முடிவெடுத்துட்டு வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்படுறோம் இல்லையா? பயோவை எழுதிட்டு ஒன்றுக்கு பல தடவை எக்ஸாம் எழுதி 3க்கு 3 3க்கு 3 என்று 3 எக்ஸாம்லையும் 3 எடுத்து ஒரு நேஸ் கூட ஆக முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. இப்பதான் கை சேரப்படுறாரு. நான் ஒரு ஆட்சியில போயிருந்தா ஒரு ஆசிரியரா மாற இருந்துச்சேன்னு கை சேதப்படுவாரு. அன்பாண்டவர்களே, யா அல்லாஹ், எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது, டாக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை, எனக்கு லோயர் ஆகணும்னு ஆசை, எனக்கு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. ஆனா இதனுடைய உலக நலவு இருக்கிறதா அல்லது மறுமை நலவு இருக்கிறதா அல்லது மார்க்க நலவு இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது ரப்பே, நீயே எனக்கு நல்லொரு முடிவை தாய் என்று அல்லாஹுவிடத்தில் முடிவு கேட்பது இருக்கிறதே, இதை ஒரு முஃமினுக்கு இஸ்லாம் கடுமையாக வரவேற்றிருக்கிறது.